ஒரு பக்கம் எல்லாரும் குட் பேட் அக்லியோட ட்ரெய்லரை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து சன் பிக்சர்ஸ்லேருந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. கூலி படத்தினுடைய ரிலீஸ் டேட்டு சூப்பரான ஒரு டேட்டை பார்த்து லாக் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் 14ஆம் தேதி, அதாவது சுதந்திர தினத்துக்கு முதல் நாள் இந்த படம் ரிலீஸு. ஸோ அதுவும் ஒரு பெரிய ஹாலிடே இதில் தான் வந்து உட்காருது. நிச்சயமாக அதுக்கும் ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கும். ஸோ ஷூட்டிங் கம்ப்ளீட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வேகமாக நடந்துட்டு இருக்கு, டப்பிங் ஒர்க்கு வேகமாக போயிட்டுருக்கு. அதனால கடகடன் முடிச்சு சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால கூலி படத்தை ஆகஸ்ட் மாதமே கொண்டு வந்துடுறாங்க சீனில். ஸோ ஜூன்லேருந்து வரிசையாக பெரிய படங்கள் வரப்போகுது. ஜூன் 5 வந்து ஏற்கனவே தக் லைஃப் லாக் பண்ணியாச்சு. கமல், சிம்பு, மணிரத்னம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அதே மாதிரி ஜூலையில் ஒரு பெரிய படம் வருது. ஆகஸ்டில் கூலி. செப்டம்பர் கேட்க வேண்டாம், செப்டம்பர் சிவகார்த்திகேயன் படம் ஒன்று ஆல்ரெடி ரிலீஸ் ஆகும்னு அறிவிச்சிட்டாங்க. அப்புறம் அக்டோபர் மாதம் அடுத்தது ஒரு பெரிய படம், டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தனுஷ் இயக்கி நடிச்சிட்டு வர இட்லி கடை படம். அந்த படம் வந்து நித்யா மேனன் ஹீரோயின் ஆக்ட் பண்ணுறாங்க. அந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக் பண்ணுறாரு. ரீசெண்ட் டேஸில் வந்து தனுஷ் அண்ட் ஜிவி பிரகாஷ் கூட்டணி வந்து மிகப்பெரிய ஹிட் கூட்டணியாக இருக்குது. அதனால மீண்டும் இந்த படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. அந்த படம் வந்து ஏப்ரல் 10 குட் பேட் அக்லி தான் ரிலீஸ் ஆக போகுதுன்னு ஒரு 2 மாதம் முன்னாடியே சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனால் என்னாச்சுன்னு தெரியல, அது கொஞ்சம் shooting delay, post production delay அப்படிங்கிறதுனால நடுவுலையும் ரிலீஸ் டேட்டே கிடைக்கல. நான் சொன்ன மாதிரி பெரிய படங்கள்லாம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்னு வரிசையாக வரதுனால அவர் ஒரேடியாக தள்ளி தீபாவளிக்கு போயிட்டாங்க. முன்னாடி அக்டோபர் 1 இட்லி கடை படம் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை வந்து இட்லி கடை தள்ளி போனதுனால ஏற்கனவே தெலுங்குல தனுஷ் நடித்து முடிச்சு ரெடியாக இருக்க படம் வந்து குபேரா, அதில் வந்து கொஞ்சம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் மட்டும் பாக்கி இருக்குது. அதை முடிச்சு ஒருவேளை ஜூன் மாதம் கொண்டு வரத்துக்கு எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு. ஸோ குபேரா முந்தி வந்துடும். இதற்கிடையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு பெரிய படத்துலையும் ரஜினி நடிச்சிருக்க கூலி படத்தில் வந்து அவருக்கு ஒரு நெகட்டிவ் கேரக்டர் அப்படிங்கிறாங்க. ஸோ வில்லனா மிரட்டி இருக்காராம் ரஜினி. ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் அப்படின்னாலே ஒரு பக்கம் சாந்தமாக ராகவேந்தர் பாபா மாதிரி படமும் நடிப்பார், ஒரு பக்கம் வில்லத்தனத்தில் மிரட்டி அடிஞ்சிருவார். பழைய 70ஸ்ல 80ஸ்லாம் வந்து ரஜினியை நம்ம வில்லனாக தான் பார்த்துருக்கோம். அந்த ரஜினி வில்லன் வந்து எவ்வளோ சூப்பராக இருப்பார் நம்ம அனுபவிச்சிருக்கோம். முள்ளு மலர்லாம் கேட்க வேண்டாம், ஜானியெல்லாம் கேட்க வேண்டாம், அந்த மாதிரியான படங்கள். ஸோ அதோட ஒரு நெகட்டிவாக லோகேஷ் கனகராஜ் வந்து இதில் கொண்டு வந்திருக்காரு. நிச்சயமாக அந்த மாதிரியான ஒரு வில்லத்தனமான ஒரு கேரக்டர் ரஜினி கொடுத்தா செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும். அதே போல் இட்லி கடை படத்துலையும் தனுஷ் வந்து இது வரைக்கும் பண்ணாத ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காராம். ஸோ இந்த ரெண்டு வித்தியாசமான படங்களுமே நேற்று ரிலீஸ் டேட் அறிவிச்சிட்டாங்க. அதனால வந்து இனிமே பெரிய படங்கள் தான் அடுத்த ஒரு 6 மாதத்தை ஆக்கிரமிச்சுக்கும். எப்படி வந்து லாஸ்ட் இயர் வந்து மே மாதம் அரண்மனை 4லேருந்து செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து ரொம்ப பெரிய படங்கள் வந்து அந்த 2024 வந்து ஒரு சூப்பரான இயராக மாற்றுச்சோ, அதே மாதிரி 2025ம் பெரிய படங்கள் லைனாக வரிசை கட்டி வரப்போகுது. அதற்கு வந்து ஒரு அச்சாரமாக ஏப்ரல் 10 குட் பேட் அக்லி முதல் படமாக ரிலீஸ் ஆகிடுது சம்மருக்கு. ஸோ அதை தொடர்ந்து ஒவ்வொரு படமாக வந்து நமக்கு ஒரு பெரிய ட்ரீட்டே கொடுக்க போறாங்க. இதற்கிடையே சமீபத்தில் வெளியான வீரதீர சூரன் படம், அருண்குமார் டைரக்ஷன்ல விக்ரம் நடித்த படம். அது வந்து முதல் 2 காட்சி ரிலீஸ் ஆகாட்டினாலும் மூணாவது காட்சி ரிலீஸ் ஆகி விமர்சன ரீதியாகவும் ரசிகர்கள்ட்டையும் ஒரு நல்ல பேரை வாங்கி 50 கோடியை கிராஸ் பண்ணியிருக்கு வேர்ல்டு வைடு. நிச்சயமாக அந்த படம் வந்து ஒரு 75லேருந்து 100 கோடி வரத்துக்கான, ஏன்னா இந்த வாரம் வேறு எந்த படமுமே கிடையாது. குட் பேட் அக்லி வரைக்கும் வீரதீர சூரனுக்கு தான் ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கும். ஏன்னா எம்புரான் படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் கிரியேட் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் பிருத்திவிராஜ் சுகுமாரன். மோகன்லால் வந்து ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்து கொஞ்சம் எஸ்கேப் ஆயிட்டாரு, அதனால அவர் ரைட்லேருந்து தப்பிச்சிட்டாரு. இன்றைய தினம் வந்து அமலாக்கத்துறை வந்து பிருத்திவிராஜ் சுகுமாரன் வீட்லையும் அதே போல கோகுலம் பிலிம்ஸ் கோபாலன் வீட்லையும் ரைட் பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமா வந்து மத்திய அரசுக்கு எதிராகவும் தமிழக அரசுக்கு எதிராகவும் படத்துல நிறைய விஷயங்கள் இருந்ததுனால இந்த படம் ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கு. முல்லை பெரியார் விஷயத்துல தமிழ்நாட்டோட கோபத்துக்கும் ஆளாயிருக்கு. ஆனா இது எல்லாமே தெரிஞ்சு எப்படி ஒரு ஆளுங்கட்சி, அதுவும் உதயநிதியினுடைய நிறுவனமான ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக தேட்டர் போட்டு கொடுத்துருக்காங்க, எப்படி பார்க்காம ரிலீஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. இந்த கேள்வி நேற்று சட்டசபையிலையும் எதிரொலிச்சிருக்கு. துரைமுருகன் வந்து சம்மந்தப்பட்ட நீர்வளத்துறை அமைச்சர் எனக்கு அதை பற்றி தெரியாது, நான் படம் பார்க்கல, அப்படி அதில் இருந்ததுன்னா அதை கண்டிக்கத்தக்கது அப்படின்னு துரைமுருகன் அமைச்சர் பேசினார். அதற்கு குறுக்கிட்டு பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அந்த மாதிரியான காட்சி இடம்பெற்றிருந்தது, நமக்கு அது தகவல் வந்த உடனே படக்குழுவினருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு அந்த காட்சி வந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை கொடுத்த விஷயத்தை ஆஃப் பண்ணியிருக்காரு. ஸோ எம்புரான் படமும் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கிறதுனால நிச்சயமா வீரதீரன் சொன்னதுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.